சித்திக்கும் சித்தப்பாக்கும் அண்ணா அக்கா மாரே என்ன அண்ணா அக்கா மாருக்கு என்ன?
பாய் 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 சொல்லுங்க. பாய் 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 எல்லாருக்கும் பாய் பாய் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சித்தாக்கும்.
ஆ எல்லாருக்கும் பாய். அண்ணா அக்கா மாரு எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க. பிரான்ஸ்ல உள்ள ஆக்கள் எல்லாருக்கும். ம் தக்ஷன் அண்ணா, பிரனிஷ்கா அக்கா, மற்றது
நீண்ட காலம் நீ
தங்கச்சி.
பிரக்ஞா ஆ தங்கச்சி.
வானம்
ஆ
பாய் பாய் சொல்லுங்க.
தீண்டும்
பாய் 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 சொல்லுங்க.
எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க சின்ன
பாய்
வாழ வேண்டும்.
யுவிக்ஷா எல்லாருக்கும் bye.
பாய் bye Bye.
Okay okay, happy happy.
நீ நீடு வாழ வேண்டும்.
Okay,
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்து.
happy birthday Yuviksha. Yuviksha குட்டி ஹாப்பி பர்த்டே. புள்ள சிரிப்பா.
Thank you.
நாங்க Surprise GIFT BOX Trincomalee யிலேருந்து வந்திருக்கிறோம். பிள்ளைக்கு இன்றைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே அண்டு பிள்ளைக்கு கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யார் தந்திருப்பாங்க? அம்மா கதைங்க. அம்மாக்கு தானே இன்றைக்கு சர்ப்ரைஸ்.
தங்கச்சி தான் செய்திருப்பா.
தங்கச்சி எங்க இருக்கிறா?
பிரான்ஸ்ல இருந்து.
பிரான்ஸ்ல.
அண்ணா கனடால இருக்கேன். அவனோட வைஃப் வந்து நிற்கிறாங்க.
ஆஹா,
அவ நேரம் செய்யறா.
வேற யாராவது?
தங்கச்சி தங்கச்சி இருக்கா பிரான்ஸ்ல.
ஆ, அவங்கள விட்டு வேற யாராவது? பிரான்ஸ் கனடாவை விட்டு
கொஞ்சம் ஜப்னால தான் இருக்காங்க.
ஜெஃப்னால இருக்கிறாங்க.
தங்கச்சி
ஆஹா, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி சர்ப்ரைஸ் வருமாண்டு?
இல்ல, அவங்க அண்ணி அங்கிருந்து கனடாவில இருந்து வந்திருக்காங்க. அப்ப எதிர்பார்க்கல. அவங்க நேரம் வந்திருக்காங்க. அதானே
நேரா வந்திருக்கிறாங்க. ஓகே, சம்டைம்ஸ் சர்ப்ரைஸாக அனுப்பியிருக்கலாம் என்ன? அதான் டைமுக்கு வந்திருக்கிறாங்களோ ரியா. என்ன செய்யலாம்? புள்ள சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளை கண்டு?
யார் அனுப்பின அப்படியம்மாங்க?
ஆ, ஒவ்வொரு ஒரு கிஃப்டா பார்த்து கண்டுபிடிப்போமே என்ன நாங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்ட் யுவிக்ஷாக்கு ஒரு ஃப்ளவர் பாஸ்கெட். என்ன யுவிக்ஷா ஒரு ஃப்ளவர் பாஸ்கெட்டை மட்டும் தந்துட்டாங்க. ஆ,
யாரு?
யார் அனுப்பியிருப்பாங்க? இது யுவிக்ஷாவோட அம்மாவுக்கு தான் வந்திருக்கு போல விளங்குது. ஏன்னா தெரியுமா பிள்ளைக்கு யார் அனுப்பியிருப்பாங்கண்டு?
யார் அனுப்பின சொல்லுங்க.
சொல்லுங்க.
எப்படி ஹாப்பியா?
ஓ,
எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு இந்த டைமுக்கு வருமெண்டு?
இல்ல.
யுவிக்ஷா, யுவிக்ஷா மாதிரியே ஒரு ஆ, சரி சரி சரி.
ஆ.
இன்னைக்கு சாப்பிடு படுது. ஆ, விளங்கிட்டு அவக்கு என்ன சாமான் இல்ல பிள்ளைக்கு விளங்கிட்டது கேக்கண்டு. டேஸ்ட் இருக்கா? ஆ, நீங்க சாப்பிடுங்க, பிள்ளை சாப்பிடுங்க. ஆ சரி, ஓகே. ஆ, யுவிக்ஷாக்குரிய கிஃப்ட் எல்லாம் தந்துட்டேன். கேக்கும் ஒரு ஃப்ளவர் பாஸ்கெட் தான் வந்திருக்குது. ம், எப்படி ஹாப்பியா?
ஓ,
யாரை சொல்லுவோம்?
தங்கச்சி தான்.
தங்கச்சி. ஷுவரா?
ஓ, இல்ல இல்ல, அவங்களுக்கு ஒன்றும் செய்யல, பிறந்த நாள் வரைக்கும் செய்யல.
தங்கச்சி கூட எடுத்து சொல்லிட்டாவா? சில வேளை கனடாவில் உள்ள தெரியா? ஆ,
அவங்க நேரம் வந்திருக்கிறபடியா
கனடாவுக்கு சான்ஸ் கொடுப்போமா இல்லையா? பிரான்ஸ் இல்லாட்டி பிரான்ஸுக்கா?
அங்க அண்ணா தான் இருக்காரு. ஓ.
இதோட சீக்ரெட் கிஃப்ட் உண்டு உங்களுக்கு, ஃப்ளவர் பாஸ்கெட். வடிவம் எடுத்து பாருங்க, அது என்ன என்ன சீக்ரெட். ஓப்பன் பண்ணி போடுவ. என்ன சாமான்? யுவிக்ஷாக்கு ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி வச்சிருக்காங்களோ?
கண்ணாடிக்கு பிம்பம் அதை இவள் காட்டினாள். கேட்காத ஓர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே.
ரைட்டு, ஓகே ஓகே. எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு கிஃப்ட் வருமெண்டு?
இல்ல, தங்கச்சி தான் செய்யுது.
எப்படி தங்கச்சி தானா? ஓகே, நாங்கள் கேக்கையும் கட் பண்ணிட்டு யாருன்னு சொல்லுவோமே என்ன?
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புதுவிதம் புது மேகம் தேடி போவோமே, பிடித்ததை வாங்கச் சொல்லு, போல நீயும் சொல்லு, இருவரும் புது ஆறு நீந்தி பார்ப்போமே, இருவரின் பகலிரவு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Yuviksha, happy birthday to you. பாவம், பிரான்ஸுக்கு சான்ஸ் கொடுப்போமா கனடா கொடுப்போமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரா யாருக்கு கொடுப்போம்?
கனடா வந்து நிக்கிறா, அண்ணாட வைஃப் தான் வந்து நிக்கிறா.
ஆஹா, ட்ரிங்கோக்குள்ள யாரும் இல்லையா?
உங்க பிள்ளை இல்ல, அத்தை இருக்கா, அத்தையும் செய்துட்டா. சித்தா ஒரு ஆள் தான் இருக்கா பிரான்ஸ்ல, அவ மட்டும்தான் இருக்கா.
வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வரும் இல்லை.
ஒரு பேரும் இல்லை. சரி, இது வந்து உங்களோட யுவிக்ஷாட சித்தப்பா மிதுனன், ஆ, சித்தி ரோஜி.
மிது நல்லா ஓகே.
ஆ, சித்தப்பாடையும் சித்தியிடையும் பிள்ளைகள் வந்து தக்ஷ,
ஃப்ரெண்ட்ஸ்கா
பிரனிஷ்கா, மற்ற வந்து பிரக்ஞா. சரியா? பிரான்ஸ்ல இருந்து எங்களுக்கு.
Thanks சொல்லுங்க உங்களுக்கு.
ஆ யுவிக்ஷா என்ன சொல்ல போறீங்க? அண்ணா அந்த அண்ணா வந்து மேல லைட்டை தான் பார்படுது, பலூனையும். எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து?
இல்ல.
ஓகே, எப்படி ஹாப்பியா?
ஹாப்பி, சந்தோஷம்.
சந்தோஷம், பெரிய சந்தோஷம்.
ஹாப்பி. சித்திக்கும் சித்தப்பாக்கும் ஆ அண்ணா அக்கா மாரே என்ன?
ஓ, பாய் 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 சொல்லுங்க.
அண்ணா அக்கா மாருக்கு என்ன?
பாய் பாய் பாய், எல்லாருக்கும் பாய் பாய், எல்லாருக்கும்.
ஆ எல்லாருக்கும் பாய். அண்ணா அக்கா மாரு எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க. பிரான்ஸ்ல உள்ள ஆக்கள் எல்லாருக்கும். ம் தக்ஷன்
எல்லாருக்கும்.
சித்தாக்கு
அண்ணா, பிரனிஷ்கா அக்கா, மற்றது பிரக்ஞா ஆ தங்கச்சி.
மற்ற தங்கச்சி தான். பாய்.
ஆ எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க சின்ன யுவிக்ஷா எல்லாருக்கும் bye.
பாய் பாய் சொல்லுங்க. பாய் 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 சொல்லுங்க. பாய் bye bye bye.
Okay okay, happy happy. Okay. இதே சந்தோஷம் என்றென்று நிலைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே ஒவ்வொரு பேர்டையும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்கள் Surprise GIFT BOX Trincomalee யினூடாக யுவிக்ஷாட முதலாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன்.
Thank you, thank you.
Thank you.